லைவ் அப்டேட்டு, ரணவ் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டான். ஆனாலும் Soundharyaக்கு என்ன அப்படின்னா, இவன் வந்து நடிக்கிறான், இவன் வந்து உண்மையாக சொல்கிறானா பொய் சொல்கிறானா அப்படின்னு சொல்லியே தெரில, இவன் வந்து வேணும்னு சொல்கிறானா இல்லை இவன் நடிக்கிறானா அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க தொடர்ந்து நிறைய இடத்துல வந்து பேசிட்டே இருக்காங்க. முத்துவோட ஒரு கான்வர்சேஷனில் வந்து அப்படி தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து ஜெஃப்ரியோட ஒரு கான்வர்சேஷன் வந்து அதுலேயும் அப்படி தான் பேசுகிறாங்க. அருணோட ஒரு கான்வர்சேஷனை வந்து நடிக்கிறான், இவனே கிரியேட் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி தெரில பேசுகிறாங்க. அதே மாதிரி ஜாக்லினோட ஒரு கான்வர்சேஷன்லேயும் வந்து இப்படி தான் பேசிட்டே இருக்காங்க. இவன் வந்து நடிக்கிறானா நடிக்கல அப்படின்னு சொல்லி தெரில அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஜாக்லின் சொல்கிறாங்க, ஒருவேளை அது உண்மையாலுமே அவனுக்கு வந்து வலி ஏற்பட்டிருந்தால் என்ன அடி பண்ணுவான் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அது வந்து உண்மையாக அவனுக்கு வந்து வலிச்சிருச்சு அப்படின்னா அப்போ நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஒருவேளை அவன் கிரியேட் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து கெட்ட பேர் ஆகி போயிடும், அது வந்து கேவலமாக ஆகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல Soundharya என்னென்னா, அவன் ஏற்கனவே இது மாதிரி தான் நிறையா வாட்டி வந்து ஒரு கிரியேட் பண்ணிட்டே இருந்திருக்கான். ஏன்னா போன வாரம்லாம் Soundharya வந்து அழுக வச்சுருப்பான், அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தான் Soundharya இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல வந்து ரணவுக்கு வந்து அடிபட்டுருச்சு. இவனுக்கு ஃபஸ்ட்டு ரெட் கார்டு கொடுத்தாட்டி ஒன்று ஜெஃப்ரிக்கு நல்லா பலமாக வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டான். அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு இந்த இஷ்யூவில் வந்து Soundharya வந்து எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து ரணவ் வந்து நடிக்கிறாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு மனுஷன் வழியில் துடிக்கும் போது இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டனால தான் பேசுகிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் அது திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இடத்துல வந்து அருணுக்கு விஷாலுக்கு சண்டை வருது. என்ன சண்டைன்னா, இவன் வந்து உள்ளே போயிருக்கான். அப்போ வந்து அருண் சொல்லிட்டுருக்கான், இந்த மாதிரி ஒருத்தன் வந்து அவுட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி, ஒருத்தன் அவ்வளோதான் முடிஞ்சு அவன் வந்து செத்துட்டான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அருண் சொல்லிட்டுருக்கான். உடனே அதுக்கு விஷால் கோவப்பட்டு, அப்படி நீ ஏன்டா சொல்கிற, உனக்கு கேம் விருப்பம் இல்லைனா வெளியே போடா அப்படிங்கும்போது அங்கே Soundharyaவுக்கும் அருணுக்கும் ஒரு சண்டை வருது. ஆக்சுவலாக அந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா உருப்படாத ஒரு கேமை கொடுத்து இந்த வாரம் தேவையில்லாமல் கைகலப்பு வந்து ஏற்படுத்தி விட்டாங்க. போன வாரம் Soundharya லைட்டாக கை வச்சதுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்குறாங்க. இதை வந்து விடவா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது முழுக்க முழுக்க இதில் தப்பு வந்து ரணவு மேலே கிடையாது அப்படிங்கிறதான் என்னுடைய கன்க்ளூஷன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.